நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. இன்று உனக்குள் இருக்கும் பிரச்சனையும் கூட. பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ ஆசை இல்லை. பிறர் சபிக்காத அளவிற்கு வாழ்ந்தால் போதும். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். வார்த்தைகளில் உண்மை இல்லை எனில் எண்ணங்களில் தூய்மை இருக்காது. வாழ்க்கையில் நேரத்தை மட்டும் வீணாக்காதே. நேரத்தை வீணாக்காமல் இருக்க வாழ்க்கையை வீணாக்காதே. நீரற்ற குளத்தில் மீன்களும் வாழ்வதில்லை, பறவைகளும் வருவதில்லை. பொருளற்ற இல்லத்திற்கு உறவுகளும் வருவதில்லை, உறக்கமும் வருவதில்லை. மனதில் அழுக்கோடு அடிக்கடி பேசிக்கொண்டிருக்கும் உறவை விடவும் அடிக்கடி சண்டையிட்டு சமாதானமாகும் உறவுக்கு ஆயுள் அதிகம். இப்படியே உங்க தம்பிக்கு எல்லாத்தையும் விட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க, அப்புறம் நம்ம குடும்பம் நடுத்தெருவில் தான் நிற்கும். காலையில் சொல்லிய மனைவி மாலையில் மகனிடம், யாருடா தம்பிதானே, விட்டு கொடுத்து போடா, விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டாங்கடா என்றாள். எல்லா வீட்டிலையும் இதே நிலைமை தான் போல. அன்பாக பேசு, இனிமையாக பேசு, உண்மையாக பேசு, மெதுவாக பேசு, சமயமறிந்து பேசு, சபையறிந்து பேசு, பேசாதிருந்தும் பழகு, வாழ்க்கை சிறப்பாகும், இல்லை வாழ்க்கை சிரிப்பாகும். நிம்மதியாக நீ வாழ வேண்டும் எனில் உன் மனதில் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம். நீங்கள் வாழ்க்கையில் உயரும் போது நீங்கள் யார் என்பதை உங்களை சுற்றியுள்ளவர்கள் அறிவார்கள். நீங்கள் விழும்போது உங்களை சுற்றியுள்ளவர்கள் யார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். தன்னை புதைக்கும் இடம் கூட தெரியாதவர்கள் இந்த பூமி தனக்குதான் என்று சொல்வது ஆணவத்தின் உச்சம். விட்டு கொடுத்து வாழ், தவறில்லை. ஆனால் நீ உன் வாழ்க்கையை விட்டு விட்டு வாழாதே. ஏனெனில் நீயும் வாழத்தான் பிறந்தாய். ஒரு பாவக்காரியமானது இன்னொரு பாவத்திற்கே வழிவகுக்கும். அதுபோல் ஒரு புண்ணிய காரியமானது இன்னொரு புண்ணியத்திற்கே வழிவகுக்கும். எல்லாவற்றையும் என்றே ஒரு நாள் இழந்துதான் ஆக வேண்டும் என்பதை உணர்ந்தவன் எந்த இழப்பிற்கும் சோர்வடைவதில்லை. எல்லோரிடமும் திறமை உள்ளது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில்தான் வெற்றியின் ரகசியம் ஒளிந்திருக்கிறது. நீச்சல் அடிக்க தெரிந்தவனுக்கு கடல் எவ்வளவு ஆழம் அறிய தேவையில்லை. வாழ்க்கை ரசிப்பவனுக்கு பிரச்சனை ஒன்றும் பெரியதில்லை. பிரச்சனை இல்லாதவன் வாழ்க்கை இயந்திர மனிதனை போன்றது. இயக்கம் இருக்கும், உணர்வு இருக்காது. திமிர் கூட ஒரு அழகுதான், அதை மிக சரியாக நேர்த்தியான இடத்தில் காட்டும் பொழுது. வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் இருக்க சிலரிடம் கேள்வி கேட்க கூடாது, சிலரிடம் பதில் சொல்லக்கூடாது, சிலரிடம் பேசவே கூடாது.
நல்லவராய் இருப்பது நல்லதுதான், ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராய் இருப்பது ஆபத்தானது. நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள். அறிவுள்ளவன் நேற்றே அதை செய்து முடித்து இருப்பான். பிடிவாதக்காரரிடம் வாதாடக்கூடாது, முடிவெடுத்தவரிடம் விவாதிக்க கூடாது, புரிந்து கொள்ளாதவரிடம் பேசவே கூடாது. எல்லாவற்றையும் மாற்ற நினைப்பவர்கள் ஒன்றையுமே மாற்ற முடியாதவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் அபாயகரமானவர்கள். உழைத்து கொண்டே இரு, காலம் எனும் ஏணி உன்னை உயர்த்தி கொண்டே இருக்கும். வேலையும் பணமும் இல்லை என்றால் சரியானதை சொன்னாலும் செய்தாலும் அது தவறாகவே எடுத்துக்கொள்ளப்படும். கோபத்தை உடனே வெளிப்படுத்துபவர்களை நம்பலாம், ஆனால் கோபமே வராதது போல நடிப்பவர்களை நம்பிவிடாதே. வீடு வரை 2G, வீதி வரை 3G, காடு வரை 4G, கடைசி வரை யார் ஜி? வெட்டியாஞ்சி. காலால் மிதித்த தன்னை கையால் எடுக்க வைக்கும் பெருமை கொண்ட முல்லை போல உன்னை தாழ்த்தி பேசுபவர்கள் புகழ்ந்து பேசும் வரை உன் முயற்சியை வடிவமைத்துக் கொள். எதற்கும் துணிந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். எதற்கெடுத்தாலும் என்னால் முடியுமா என்று சந்தேகப்பட்டு கொண்டு இருந்தால் இங்கு எதையும் சாதிக்க முடியாது. உலகில் வாழ்க்கைக்கு தேவையான மொத்த பாடங்களையும் கற்றுக் கொடுக்கும் இரண்டு விஷயங்கள், ஒன்று பணம், மற்றொன்று உறவு. யார் மனதும் என்னால் புண்பட்டு விடக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருக்கின்றதாலே என்னவோ என் மனதை புண்படுத்த போட்டி போட்டு நிற்கிறார்கள் பலர். நல்ல நேரம் வரட்டும்னு நாம ஒவ்வொரு விஷயத்தையும் தள்ளி போடும்போது வீணாகும் பல நல்ல நேரங்களை நாம் திரும்ப பெற முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நண்பர்கள், உறவுகள் எல்லாம் சில காலமே. நீ உனக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளாத வரை உன் வாழ்க்கை அர்த்தமற்றுதான் போகும். சாதிப்பவர்கள் யாரும் பெருமை பேசுவதில்லை, பெருமை பேசுபவர்கள் யாரும் சாதிப்பதில்லை. நம் நிலை சற்று சரியும் போதுதான் தெரிகிறது பலரின் உண்மை முகங்கள். எல்லா உயிர்களிடத்தும் அன்பாயிருங்கள், ஆனால் மனிதர்களிடத்தில் மட்டும் விழிப்பாயிருங்கள். அடிக்கடி கோபப்பட்டால் கோபத்துக்கு மரியாதை இல்லை, கோபமே படாவிட்டால் நமக்கே மரியாதை இல்லை. குடித்தால் வாகனம் ஓட்ட முடியாது என தெரிந்த அவன் குடித்தால் குடும்பம் நடத்த தெரியாது என்று ஏன் தெரியவில்லை? ஆபத்துக்கு பாவமில்லை, சரிதான். ஆனால் பாவம் பார்ப்பதில் பல நேரங்களில் ஆபத்து இருக்கிறது.
அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசித்தால் வெற்றிதான். அடுத்தவனை என்ன பண்ணலாம்னு யோசித்தால் தோல்விதான். உண்மை ஊமையாகலாம், ஆனால் உயிருடன் தான் இருக்கும். நீங்கள் யார் என தீர்மானிக்கும் பொறுப்பை மற்றவரிடம் ஒப்படைத்தால் உங்களை அவர்கள் மட்டம் தட்டக்கூடும். உங்கள் தகுதியை நீங்களே தீர்மானியுங்கள். நேர்மையான மனது உடையவர்களுக்கு என்றுமே இந்த பிரபஞ்சத்தில் மதிப்பு இல்லைதான். ஆனால் நிச்சயமாக உங்கள் நல்ல மனதிற்காக அந்த இறைவன் ஒரு நாள் உங்களுக்கு நல்ல பரிசளிப்பது உறுதி. அடுத்தவனுக்கு கிடைத்து விட்டதே என்று மனிதன் பொறாமைப்படாத ஒரே விஷயம் மரணம். ஒரு கோழையுடனோ முட்டாளிடமோ ஜால்ரா போடுபவனிடமோ ஏளனம் செய்பவனிடமோ சிம்மாசனத்தில் அமர்ந்து பேசுபவதை விட மரியாதை தெரிந்த ஒருவனிடம் தரையில் அமர்ந்து பேசுவது சிறந்தது. மற்றவரோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்தால் ஒன்று தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இல்லையெனில் தலைகணம் அதிகமாகும். இரண்டுமே வாழ்க்கையில் தேவையில்லாதவைகள். நாம் நாமாக இருப்பதே சிறப்பு. நீங்கள் நீங்களாகவே இருங்கள். அது திமிர் என்றால் அந்த திமிர்தான் உங்களுக்கு அழகு. நீங்கள் நீங்களாகவே இருங்கள். அது திமிர் என்றால் அந்த திமிர்தான் உங்களுக்கு அழகு. இங்கு யாரும் யாரையும் கை தூக்கி விட வரமாட்டார்கள். ஆனால் குறைகளை மட்டும் சரியாக தேர்வு செய்து சொல்லி மட்டம் தட்டி பார்க்க மட்டும் சரியான நேரத்தில் வந்து விடுவார்கள். ரேஷன் கடைக்கு போனா இல்லைங்கிறான், ஹாஸ்பிட்டலுக்கு போனா இருக்குன்றான். என்ன கொடுமை இது? சுகர். அவர்கள் செய்கிறார்கள் என எதை நாம் செய்கிறோமோ அதில் நமக்கு தோல்விதான் கிடைக்கும். நமக்கு எது வருமோ, நமக்கு எது பிடிக்குமோ அதை செய்வதில்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. பணபலமும் படைபலமும் இருக்கிறதே என்று ஆடாதே. இறைவனும் இயற்கையும் நினைத்தால் நீ ஆணிவேரோடு பிடுங்கி எறியப்படுவாய். எனது கடந்த காலத்தை வைத்து என்னை பற்றி முடிவு செய்து விடாதே. என் எதிர்காலம் உன்னை வியப்பில் ஆழ்த்தும். திமிராக இருக்க நேர்மையானவர்களால் மட்டுமே முடியும். விதியோ சதியோ உனது வாய்ப்பை தட்டி பறிக்கலாம், ஆனால் உனது திறமையை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்திட போகிறார்கள்? ஒரு அளவுக்கு மேல் யாரிடமாவது நாம் இறங்கி போகிறோம் என்றால் நம் மதிப்பை நாமே இழக்கிறோம் என்றே அர்த்தம். ஒரு அளவுக்கு மேல் யாரிடமாவது நாம் இறங்கி போகிறோம் என்றால் நம் மதிப்பை நாமே இழக்கிறோம் என்றே அர்த்தம். என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்னும் ஒரு திமிர் மட்டும் இருந்தால் போதும், வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகலாம்.
நகர்ந்து கொண்டே இருப்பதுதான் நதிக்கு அழகு. வளர்ந்து கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கைக்கு அழகு.